ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சரவணன் வந்து மயில் சொன்னாங்க இல்லையா, இந்த ஹல்தி மெஹந்தி இதெல்லாம் வச்சு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து பாண்டியன் வந்து வந்துடுறாரு. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சரவணனுக்கு ஆடம்பர கல்யாணம் பண்ணுமா அப்படின்னா தான் அது என்ன அப்படின்னது, இந்த மாதிரி ஹல்தி மெஹந்தி இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னா தான், அப்படின்னா என்னப்பா அப்படின்ட்டு மீனாட்ட கேட்குறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் அந்த மாதிரி தான் மாமா பண்ணுறாங்க அப்படின்றாங்க. அதுக்கெல்லாம் எப்படி ஏற்பாடு பண்ணுறது அப்படின்னு கோமதி கேட்கும்போது, அதுக்குன்னு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, அவங்க கிட்ட சொல்லிட்டு அவங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க. அப்படின்னா சரவணனுக்கு விருப்பம் இருந்தால் அதே மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பாண்டியன் டக்குன்னு ஒத்துக்கிறாரு. இதை வந்து வீட்டில் யாருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வந்து உனக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு பையனை வந்து கேட்குறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதும் அப்போ அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணிடுவோம் அப்படின்னதும், ஆனால் அதுக்கெல்லாம் நிறைய செலவாகுமே மாமா, யோசிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அது இல்லைப்பா, மூணு பசங்க கல்யாணத்துக்கும் நான் வந்து பணத்தை வந்து சேர்த்து தான் வச்சுருந்தேன். சரி இப்போ வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தான் செலவே இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்களே, அதை வந்து சரவண கல்யாணத்தில் செலவழிச்சிட்டா போச்சு அப்படின்னதும் ராஜி வந்து சிரிச்சிட்டே கேட்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிருந்தா அது எங்ககிட்ட கொடுத்துருங்க மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது நல்லா இருக்குப்பா நீ கேட்குறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு விருப்பப்படியே செய்யுங்க மாமா அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டு செந்திலுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. மீனாட்ட வந்து அப்புறம் செந்தில் வந்து சொல்கிறாரு, ராஜி கூட சிரிச்சுக்கிட்டே வந்து பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டுச்சு, ஆனால் நீ எதுவுமே சொல்ல, எப்படி உன்னால இப்படி இருக்க முடியுது அப்படின்னதும், எனக்கு இந்த வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு வீடு யாருக்கு கிடைக்கும்? இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா, உங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் போயிட்டு எனக்காக வந்து பேசிட்டு வந்திருக்காங்க, எந்த மாமியார் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து நேற்று நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு செந்திலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்படி ஒரு குடும்பமும் இப்படி ஒரு ஒய்ஃபும் இருக்கும்போது ஒரு ஜென்ஸுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்க போகுது, எனக்கு இதுவே ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து கோயிலில் வந்து மயிலுக்காக சரவணன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நான் வீட்டில் வந்து பேசிட்டேன், நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஹல்தி மெஹந்தி இது எல்லாத்தோடையும் நம்ம கல்யாணம் வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு மயில் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க. வீட்டில் எதுவும் சொல்லலையா, கோவப்படலையா அப்படின்னு கேட்குறாங்க. அச்சாச்சா அதெல்லாம் எதுவுமே இல்லை, என் விருப்பப்படியே கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கோயிலில் இருக்கும்போது கரெக்டாக அந்த கோயிலில் அன்னதானத்துக்காக பணம் கட்டுறதுக்காக பாண்டியனும் பழனியும் வராங்க. உடனே பழனி வந்து பார்த்துட்டு அதை வந்து அவங்க மாமாட்ட வந்து காட்டிடுறாரு, இந்த மாதிரி சரவணன் வந்து மயில் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிறத. உடனே அதை பார்த்துட்டு பாண்டியனுக்கும் ஹாப்பி ஆகிடுது. இந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்னைக்கு வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் தங்கமயிலோட கல்யாண வைபோகம் தான் நடக்க போகுது. அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த கல்யாண சீசன்லேயே ஓட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, தொடர்ந்து வீடியோஸில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.